மாநகராட்சிக்குள்ளே டக்கரான வீடு சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீட்டோட லேண்ட் அளவுங்க இருபதுக்கு அறுபதுங்க. தெற்க பார்த்த சைட்டில் தெற்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. ஃபுல்லாக வீடுகள் இருந்த ஏரியாங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் காங்கேயம் ரோடுங்க. காங்கேயம் ரோட்டில் முத்தனம்பாளையம் பக்கத்தில் ஹாட்ஸ்பாட் ஸ்கூல் பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட விலை வந்து ஓனர் கேட்குற விலை வந்துங்க ஐம்பது லட்ச ரூபாங்க. அதுவும் பேசிக்கலாங்க. வீடு செங்கல்ல கட்டினதுங்க. மாநகராட்சிக்குள்ளே இருக்குதுங்க. டிடி சப்பு பிளான் அப்படிலாம் கிடையாதுங்க. செங்கல்ல கட்டின அப்படிங்க நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அண்ட் பெல் பட்டனை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடு டெய்லி அப்டேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அந்த வீட்டை டெய்லி பார்க்க முடியுங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா பெரிய கேட்டு போட்டிருக்காங்க. தெற்கு பார்த்த சைட்டில் தெற்க பார்த்த மாதிரியே வாசல் வச்சுருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க வீடு. நிலவு தேக்கில் பண்ணி வச்சுருக்காங்க. ஹால் பார்த்தேன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸில் பெரிய ஹாலுங்க. ஃபால் சீலிங்லாம் பக்காவாக இருக்குங்க. இது பெட்ரூமுங்க. இந்த பத்துக்கு பதினாறு சைஸு பெட்ரூமுங்க அட்டாச் வந்துடுதுங்க. இந்த பெட்ரூமுக்கு எல்லா ஆப்ஷனுமே வந்துடுதுங்க பாத்ரூமில். கிச்சனுங்க. கிச்சன் ஸ்லாப்லாம் வச்சு பக்காவாக ரெடியாக இருக்குங்க. இன்னொரு பெட்ரூமுங்க, அது அட்டாச் கிடையாதுங்க. அப்படியே பின்னாடி போகிற மாதிரி உங்களுக்கு இருக்குங்க. பின்னாடி தண்ணி தொட்டி, போரு, அவுட்டர் டாய்லெட்டு, ஸ்டெப்ஸு எல்லாமே வந்துடுதுங்க. இந்த வீட்டோட விலை ஓனர் கேட்குறது ஐம்பது லட்ச ரூபாங்க. அதுவும் பேசிக்கலாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. நல்ல ரிச்சான ஏரியாவில் அமைஞ்சிருக்கு இந்த வீடு. இந்த வீடு பார்க்க நினச்சா நேரில் விசிட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.